ஹலோ வீவாஸ், பன்னெண்டு வருடத்திற்கு பிறகு மே மாதத்துல நிகழக்கூடிய குரு பெயர்ச்சியின் மூலமாக வரப்போகின்ற அடுத்த ஒரு வருடம் முழுவதுமே கடகராசி நேயர்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்களானது ஏற்பட போகிறது, இனி நல்லது நடக்க போகுதா, இல்லை என்றால் ஏதாவது பிரச்சனைகளானது இந்த குரு பெயர்ச்சி மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில வரப்போகுதா என்பது குறித்த தகவலை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போறோம். நவ கிரகங்கள்ல சனி, ராகு, கேது மற்றும் குரு இந்த நாலு கிரகங்களுடைய பெயர்ச்சியானது அதீதமான தாக்கத்தை பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில தான் சுப கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய குருவுடைய பெயர்ச்சி தான் தற்போது மே மாதத்துல பார்த்தீங்கன்னா நிகழப்போகிறது. இந்த ஒரு குரு பெயர்ச்சி காலகட்டமான அடுத்து வரக்கூடிய பன்னிரெண்டு மாதங்கள்ல குரு பார்த்தீங்கன்னா வக்ர பெயர்ச்சியும் அடைவார். ஸோ இந்த மாதிரியான காலகட்டங்களில் கடகராசி நேயர்களுடைய வாழ்க்கையில என்னது நடக்கும், அதாவது குரு அதிசாரமாக பெயர்ச்சி நடக்கும்போது என்ன மாதிரியான மாற்றங்களானது நடக்க போகுது, அதுவே வக்ர பெயர்ச்சியாக மாறும்போது எப்படியெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்களானது ஏற்பட போகிறது, இந்த மாற்றங்களானது உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுதா இல்லை என்றால் பிரச்சனைகளை கொடுக்க போகுதா அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ள போறோம். இதன் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை நாம இன்னும் கொஞ்சம் அதிகமாக பெற்றுக்கொள்ளலாம். சரிங்க, நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் கணிப்புகள் எல்லாமே அப்படியே எங்களுடைய வாழ்க்கையில நடக்குமா அப்படின்னு இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய ஒரு சிலருக்கு சந்தேகமானது இருக்கலாங்க. அதாவது ஒரு யதார்த்தமான உண்மையை சொல்லணும் அப்படின்னா நூறு சதவீதத்துல ஒரு எண்பத்தைந்து சதவீதம் இந்த ஒரு பொது பலன்களானது அனைத்து கடகராசி மற்றும் கடக லக்னத்துல பிறந்து இருக்கக்கூடியவர்களுக்கும் நடக்க கொடுங்க. மீதம் இருக்கக்கூடிய ஒரு பதினைந்து சதவீதமானது உங்களுடைய பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில ஒரு சில விஷயங்களானது ஒவ்வொருத்தருடைய கடகராசி நேயர்களுடைய வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா மாற்றத்தை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லலாங்க. அதுலயும் உங்களுக்கு இன்னுமே இன்னும் ஒரு எக்ஸ்ட்ராவான ஒரு விஷயத்தை சொல்லணும் அப்படின்னா, அதாவது இந்த ஜோதிடத்தின் மீது நம்பிக்கை வரணும் அப்படின்னா அபிக்யா ஆனந்துடைய கணிப்புகளை சொல்லலாங்க. ஏன்னா அவர் கணிச்சதுக்கு அப்புறமேட்டு அது எல்லாமே இந்த உலகத்துல அப்படியே நடந்து இருந்துச்சு. இதன் மூலமாக ஜோதிடத்தின் மீது நம்பிக்கை இல்லாமல் இருந்தவர்களுக்கு கூட ஜோதிடத்தின் மீது புது நம்பிக்கையானது ஏற்பட்டு இருந்ததாக அவங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களையும் பார்த்தீங்கன்னா பகிர்ந்து இருக்காங்க. ஸோ கடகராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. நிச்சயமாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஏற்ப சுபமான பயிற்சியாக அமையக்கூடும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்குமே பார்த்தீங்கன்னா கடகராசி அன்பர்களுக்கு இதுவரைக்கும் தொழில் ஸ்தானமான பத்தாம் ராசியில இருந்து வந்த குரு பகவான் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று முதல் லாபஸ்தானமான பதினொன்றாம் வீட்டுல சஞ்சாரம் செய்ய போகிறார். லாபஸ்தானத்துல இருக்கின்ற குரு தான் நிற்கக்கூடிய ராசியில இருந்து ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியான சகோதர ஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியான புத்திர ஸ்தானத்தையும், ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியான களத்திர ஸ்தானத்தையும் பார்வையிட போகிறார். சோ இதன் விளைவாக கடகராசி நேயர்களுக்கு திருமணத்திற்கு வரன் தேடுகிறீர்களா? குரு பகவான் உங்களுடைய ராசிக்கேற்ப வாழ்க்கை துணையை அமைய ஆசிர்வதிப்பார் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. மேலும் குரு ஐந்தாம் பார்வையாக சகோதர ஸ்தானத்தை பார்ப்பதால இளைய உடன் பிறந்தவர்களின் வழியில ஒத்துழைப்பானது உங்களுக்கு கிடைக்குங்க. சிறு தூர பயணங்கள் செல்வதற்கான வாய்ப்புகளானது மேம்படும். எதிர்பார்த்த பண வரவானது உண்டாகும். மனதுல தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். வீட்டுடைய தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். குரு ஏழாம் பார்வையாக புத்திரஸ்தானத்தை பார்ப்பதால பூர்வீக சொத்துக்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகள் தீருங்க. பேச்சுல தெளிவானது இருக்கும். புது வீடு வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுங்க. தனிப்பட்ட சில அனுபவத்தின் மூலமாக செயல்கள்ல மாற்றம் ஏற்படும். திருமணமான தம்பதிகளுக்கு சுப செய்திகளானது கிடைக்க கொடுங்க. குலதெய்வ பிரார்த்தனை மற்றும் வழிபாடுகளை செய்துட்டு வாங்க. இன்னுமே அதீத நல்லதானது நடக்க கொடுங்க. குரு ஒன்பதாம் பார்வையாக களத்திர ஸ்தானத்தை பார்ப்பதால அயல் நாடு செல்வதற்கான வாய்ப்புகள் அமையுங்க. திறமைக்கான மதிப்புகள் கிடைக்கும். ஆன்மீக பயணங்களை மேற்கொண்டு வருவீர்கள். தர்ம பணிகள்ல ஈடுபாடுகள் உண்டாகும். அரசாங்க விஷயங்கள்ல இருந்து வந்த தாமதம் நீங்கும். தந்தை வழியில நல்ல ஒரு ஒத்துழைப்பானது கிடைக்க கொடுங்க. மேலும் குரு நின்ற பலனாக பார்க்கும்போது குரு லாபஸ்தானத்துல நிற்பதால தன வரவுகள்ல இருந்து வந்த நெருக்கடிகள் குறையும். உடன் பிறந்தவர்களின் வழியில ஒத்துழைப்பு ஏற்படுங்க. வெளிவட்டத்துல செல்வாக்கும் மதிப்பும் அதிகரிக்க கொடுங்க. குழந்தைகளுடைய எண்ணங்களை நிறைவேற்றி வைப்பீர்கள். மனதளவுல புதிய தன்னம்பிக்கையும் தைரியமும் உண்டாகுங்க. எதிர்பாராத சில அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளானது உங்களுக்கு கிடைக்க போகிறது. குரு பகவானுடைய நட்சத்திர பாத சஞ்சார பலன்களை வைத்து பார்க்கும்போது குரு பாத்தீங்கன்னா ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினொன்னு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கிருத்திகை நட்சத்திரத்துல சஞ்சரிப்பதால தன வரவுகள்ல இருந்து வந்த தாமதங்கள் விளங்கும். குடும்பத்துல வேறுபாடுகள் ஏற்பட்டாலுமே ஒற்றுமை குறையாதுங்க. வெளிவட்டார தொடர்புகளால் ஆதாயத்தை பெற்றுக்கொள்வீர்கள். வியாபாரத்துல சில நுட்பங்களை புரிந்து கொண்டு வரவுகளை மேம்படுத்துவீர்கள். அரசு காரியங்கள்ல அனுகூலம் ஏற்படும். நிலுவையில இருந்து வந்த செயல்களை செய்வதற்கான சூழலானது அமைய கொடுங்க. மேலும் குரு பன்னிரெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும், பன்னிரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நாலு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் ரோகிணி நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்வதால பணி நிமித்தமாக வெளியூர் தொடர்புகளால் மதிப்பும் ஆதாயமும் அதிகரிக்குங்க. எதிர்பார்த்து இருந்த கடன் சார்ந்த உதவிகள் கிடைக்கும். விடாப்பிடியாக செயல்பட்டு நினைத்ததை செய்து முடிப்பீர்கள். தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு சாதகமாக அமைய கொடுங்க. உறவுகளிடத்தில் நல்ல ஒரு புரிதலும் அனுசரிப்பும் இருக்க கொடுங்க. உடல் தோற்றத்துல சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படும். மனதளவுல இருந்து வந்த கவலைகள் நீங்கி புத்துணர்ச்சியானது உண்டாகுங்க.
மேலும் குரு பத்தொன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாலு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும், அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஐந்து நாலு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பத்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் பார்த்தீங்கன்னா மிருக சீரிட நட்சத்திரத்துல குரு சஞ்சரிப்பதால குழந்தைகளுடைய வழியில மகிழ்ச்சியான சூழலானது உண்டாகும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறைப்பதற்கான சூழல் அமையுங்க. வழக்கு தொடர்பான விஷயங்கள்ல திடீரென்று திருப்பங்கள் ஏற்படும். உயர்நிலை கல்வியில நல்ல மதிப்பெண்களை பெற்றுக்கொள்வீர்கள். அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான எண்ணங்கள் மேம்படும். பொழுதுபோக்கு விஷயங்கள்ல தனிப்பட்ட ஈர்ப்பானது உண்டாகும். குருவுடைய வக்ரகால சஞ்சார பலன்களை வைத்து பார்க்கும்போது குரு உங்களுக்கு பதினைந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் வக்ர சஞ்சாரத்துல இருப்பாரு. சோ சிந்தனையின் போக்குல சற்று கவனத்துடன் இருக்கணுங்க. ஆடம்பரமான விஷயங்களை தவிர்ப்பது நெருக்கடிகளை குறைக்க ரொம்பவே உதவியாக இருக்கும். சுபகாரிய செயல்கள்ல பொறுமையை கையாளணுங்க. வியாபாரத்துல போட்டிகள் மேம்படும். வெளியூர் பயணங்கள்ல ஆதாயத்தை அறிந்து மேற்கொள்வது உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லதாக இருக்க கொடுங்க. மற்றவர்களுடைய பேச்சுக்களில் உள்ள உண்மை நிலைகளை அறிந்து புதிய செயல்களில் ஈடுபடுவது நல்லதாக இருக்க கொடுங்க. மேலும் பெண்களுக்கு குழந்தைகள் பற்றிய கவலைகள் உண்டாகலாம். பொன் பொருள் சேர்க்கைக்கான முயற்சிகள் கைக்கூடி வரக்கூடுங்க. சிறு மற்றும் குறுந்தொழில இருக்கக்கூடியவர்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பதில் இருந்து வந்த தடைகள் அனைத்துமே விலகும். தடைப்பட்ட காரியங்களை செய்து முடிப்பீர்கள். எதிர்பாராத சில பயணங்களின் மூலமாக புதிய அனுபவத்தை பெற்றுக்கொள்வீர்கள். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில இருந்து வந்த மந்த நிலை விலகி உற்சாகத்தோடு செயல்படுவீர்கள். சிந்தனையின் போக்குல தெளிவானது இருக்குங்க. உயர்நிலை கல்வியில சாதகமான வாய்ப்புகள் அமையும். ஆசிரியர்களுடைய ஆலோசனைகளும் வழிகாட்டுதலும் நல்ல மதிப்பெண்களை பெற்றுக்கொள்வதற்கு வழிவகை செய்யுங்க. விளையாட்டு துறைகள்ல திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெற்றுக்கொள்வீர்கள். உத்தியோக பணியில புதிய பொறுப்புகளும் உயர்வான சூழல்களும் அமையக்கூடுங்க. முயற்சிக்கு உண்டான இடமாற்றமானது அமையக்கூடும். மனதிற்கு பிடித்த விதத்துல புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்ப விஷயங்கள் பகிர்வதை தவிர்த்து கொள்வது நல்லதாக இருக்க கொடுங்க. இழுபறியாக இருந்து வந்த சில வரவுகளானது உங்களுக்கு கைக்கு சாதகமாக கிடைக்கக்கூடும். சக பணியாளர்களிடத்தில் அனுசரித்து செல்லணுங்க. வெளிநாடு சென்று செல்ல செய்வதற்கான வேலை சென்று செய்வதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. வியாபாரத்துல இருந்து வந்த நெருக்கடியான சூழலானது குறையும். அரசு வெளியில சில உதவிகள் கிடைக்கும். எதிர்காலம் சார்ந்த சில முடிவுகளும் அபிவிருத்திக்கான வாய்ப்புகளும் உண்டாகும். வாக்குறுதிகள் அளிக்கும் போது சற்று சிந்தித்து செயல்படணுங்க. கொடுக்கல் வாங்கல்ல இருந்து வந்த ஆவணங்களை கொண்டு செயல்படுவது லாபத்தை பெருக்குங்க. நவீன தொழில்நுட்பம் சார்ந்த கருவிகளுடைய சேர்க்கை ஏற்படும். கூட்டாளிகள் உடனான பணிவான பேச்சுக்கள் நன்மதிப்பை உண்டாக்குங்க. கலை சார்ந்த துறைகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு எதிர்காலம் சார்ந்த ஒரு விதமான குழப்பம் உண்டாகும். புதிய முயற்சிகளில் சிறு சிறு தடைகளுக்கு பின்பு சாதகமான வாய்ப்புகளும் மதிப்புகளும் ஏற்படும். சகோதரர்களுடைய வழியில அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டுங்க. எதிர்பாராத சில வெளியூர் பயணங்களால உடல்ல ஒரு விதமான சோர்வு உண்டாகும். மற்றவர்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்படுவது நன்மதிப்பை பார்த்தீங்கன்னா பெற்றுத்தர ரொம்பவே உதவியாக இருக்குங்க.
நடைபெறுகின்ற இந்த குரு பெயர்ச்சியால எதிர்காலம் சார்ந்த சில முதலீடுகளை ஆலோசனை செய்து மேற்கொள்வது உங்களுக்கு நல்லதாக இருக்க கொடுங்க. மேலும் செவ்வாய்க்கிழமை தோறும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி மாரியம்மனை வழிபாடு செய்துட்டு வர நினைத்த காரியங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா அப்படியே கைகூடி வரக்கூடுங்க. மொத்தத்தில் கடகராசி நேயர்களுக்கு இந்த ஒரு குரு பெயர்ச்சியின் மூலமாக நூறு மதிப்பெண்ணுக்கு எழுபது சதவீதம் உங்களுக்கு சிறப்பாக இந்த குரு பெயர்ச்சி அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.